அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து கருத்தியலும் மதமும், அடுத்ததாக வந்து களப்பிரர்களின் காலம் அல்லது சங்கம் மருவிய காலம் என்று சொல்லலாம். அந்த தலைப்புகளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, பொதுவாக மத நடவடிக்கைகள் என்பது அந்த காலகட்டத்தில் அந்த மதத்தை தோற்றுவித்தவர்கள் கூறக்கூடிய அந்த பிரசங்கங்களை மட்டுமே மக்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அசோகர் காலத்தில் தான் இது முறைப்படுத்தப்பட்டது. எவ்வாறு முறைப்படு முறைப்படுத்தப்பட்டதுன்னா, அவர் பௌத்த மதத்தை தென்னிந்தியாவிலையும் இலங்கையிலையும் பரப்புறதுக்கு அவரால் முடிந்த சில நடவடிக்கைகளை எல்லாம் அவர் மேற்கொண்டார். உதாரணத்துக்கு அது அசோகருடைய மகள் வந்து என்ன செஞ்சாப்புலன்னா, போதி மரத்தை இலங்கைக்கே கொண்டு சென்றதாக கருதப்படுது. அதாவது புத்தர் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றார்னோ. போதி மரம் என்பது அரச மரம் தான். அந்த அரச மரத்துடைய கிளையை வெட்டி இலங்கைக்கு கொண்டு சென்றதாக சொல்லப்படுது. அது மாதிரி அசோகருக்கு முன்னதாகவே சந்திரகுப்த மௌரியர், அதாவது அசோகருக்கு தாத்தா, அவரே என்ன செஞ்சிருக்காரு, கர்நாடகத்துக்கு வரி வருகை தந்ததாகவும் பழங்கதை ஒன்று நமக்கு உள்ளது. ஆனால் இவங்க இப்படி பௌத்த மதத்தை ஆதரித்து கொண்டிருந்த பொழுது நமது தென்னிந்திய பகுதிகளை ஆண்ட சாதவாகனர்கள், சங்கால நம்ம தமிழ் அரசர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அடுத்து இக்ஷவாகுகளும் வேத வல்விகளை ஆதரித்தாங்க. அதுக்கு உதாரணமாக பிராணனுடைய வருகை குறித்தும் வேத சடங்குகள் நடைபெற்றமை நடைபெற்றமைக்கும் சங்க இலக்கியங்களில் நமக்கு சான்றுகள் உள்ளன. ஆனால் அந்த காலகட்டத்தில் வர்ணாசிரம் என்று சொல்லக்கூடிய சாதி பாகுபாடு என்ற கருத்தியல் தமிழ் பகுதிகளில் வேரூன்றவில்லை. அடுத்த பௌத்த மதம் தொடர்பான சான்றுகள் தமிழகத்திலையும் பரவலாக காணப்படுது. இப்போ கூட சமீபத்தில் பூம்புகார் பகுதியில் நடைபெற்ற அந்த கடலுக்கடியிலான அந்த ஆய்வில் கூட சில சமண மதம் சார்ந்த சான்றுகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. உதாரணத்துக்கு ஆந்திராவில் கிருஷ்ணா, கோதாவரி நதிகளின் கழிமுக பகுதிகள் போன்ற இடங்களில் பல பௌத்த மையங்கள் இருந்திருக்கு. அது மாதிரி பௌத்த மதம் எந்த அளவுக்கு ஆழமாக வேரூன்றி இருந்தது அப்படிங்கிறதுக்கு அந்த அமராவதி, நாகார்ஜுனகொண்டா போன்ற இடங்களில் நடத்தப்பட்ட அந்த அகழ்வாய்வுகள் நமக்கு என்ன செய்யுது, உணர்த்துகிறது. தமிழ்நாட்டிலையும் காஞ்சிபுரம், காவிரிப்பட்டினம் போன்ற இடங்கள்லாம் பௌத்த தூபிகள் ஸ்தூபிகள் இருந்ததுக்கான சான்றுகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. சமண மதத்தோடு ஒப்பிடுகையில் பௌனம் பௌத்த மதத்திற்கான சான்றுகள் வந்து தமிழகத்தில் கம்மியாக தான் கிடைச்சிருக்கு. ஓரிரு இடங்களில் தான் கிடைச்சிருக்கு. காரணம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் காணப்படக்கூடிய தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய எண்ணற்ற குகை உறை உறைவிடங்கள் இருந்திருக்கு. அதில் யார் இருந்தாங்கன்னா சமண மத துறவிகள் தான் தங்குனாங்க தங்குனாங்க. அப்போ இதுலேருந்து பௌத்த மதத்தை காட்டிலும் சமண மதம் செல்வாக்கோடு அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் விளங்கியிருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது. அது மாதிரி பொதுமக்கள் மீது இந்த மதம் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தலை. அது மாதிரி அது ஆனால் வணிகர்களும் சாதாரண மக்களும் சமணத்துறவிகளும் பாறை மறைவு படுக்கைகளை இணைஞ்சிருக்காங்க. சமண மத துறவிகளுக்கு ஏற்படுத்தி அதை கொடுத்துருந்துருக்காங்க அந்த காலகட்டத்தில். ஆனால் சாமானிய மக்கள் வந்து அந்த அளவுக்கு அதை பின்பற்றினாங்களா அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக தெரிய வரல. அது மாதிரி அந்த துறவிகளுக்கு காணிக்கைகளை தன்னால் இயன்ற காணிக்கைகளை செலுத்தியிருக்காங்க என்பதற்கான சான்றுகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. தமிழ் இலக்கியத்திற்கு இந்த சமணர்கள் இணைஞ்சிருக்காங்க. சங்கம் மருவிய காலத்தில் அளப்பரிய சேவைகளை செய்திருக்காங்க. அது என்ன சங்கம் மருவிய காலம்? அதாவது நம்முடைய தமிழர்கள் மூன்று தமிழ்ச் சங்கங்களை அமைத்து அந்த காலகட்டத்தில் தமிழை வளர்த்தார்கள் என்று நாம் பார்த்தோம். அந்த சங்கம் வளர்த்த காலத்துக்கு பின்பு அப்படி சங்கம் அமைக்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் ஆட்கள் இல்லை. அதனால் அதைத்த சங்கம் மருவிய காலம் என்கிறோம். இந்த சங்க காலம் என்பது பொதாண்டுக்கு பொதாண்டுக்கு பின்பாக அந்த இரண்டாம் நூற்றாண்டு வரை என்பார்கள். இந்த சங்க காலத்திற்கும் பல்லவர் பாண்டியர் காலத்திற்கு இடைப்பட்ட அந்த தோராயமாக சொல்லணும்னா பொதாண்டுக்கு முந்நூறுலேருந்து அறநூறுக்கு இடைப்பட்ட காலம்தான் தமிழக வரலாற்றில் களப்பிரர்கள் காலம் என்று நமக்கு அறியப்படுது. பொதுவாக இவ்விடைவெளியில் வந்து இவங்க இணைஞ்சிருக்காங்கன்னா போர்க்குணமிக்கவர்கள், அதனால் இணைஞ்சிருக்காங்க, தமிழகத்தை கைப்பற்றி இருந்திருக்காங்க, தமிழகத்துடைய பாரம்பரிய அரசுகளான மூவேந்தர்களையும் தோற்கடிச்சிருந்திருக்காங்க. அது மாதிரி களப்பிரருடைய காலமானது வந்து இருண்ட காலம் என்றும் தொடக்க கால அந்த வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சித்தரித்தாங்க. காரணம் என்னென்னா, இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் முந்தைய தமிழ் பண்பாட்டின் பல தனிக்கூறுகள் மறைந்திருக்கலாம் என்று சொல்லப்படுச்சு. ஆனாலும் இந்த கருத்து வந்து சரியானது என்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், தமிழ் பண்பாட்டோட பல சிறந்த கூறுகள் வந்து இந்த காலகட்டத்தில் தான் தோன்றியிருக்கு. இக்காலத்தில் தான் உண்மையாக உன்னதமான தமிழ் இலக்கியமான திருக்குறளும் அதோடு ஏனைய பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களும் இயற்றப்பட்டிருக்கு என்பது நமக்கு அதனுடைய தோன்றிய காலங்களிலிருந்தே அறிய முடிகிறது. அது மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற அந்த ஐம்பெருங்காப்பியங்களில் காப்பியங்களில் ரெண்டு காப்பியங்களும் அந்த காலகட்டத்தில் தான் இயற்றப்பட்டிருந்திருக்கு. அது மாதிரி இந்த காலத்தில் அவைதீக மர மதங்கள் என்று சொல்லக்கூடிய சமணம் பௌத்தமும் பெரும் செல்வாக்கு பெற்றமையினால் வைதீக வேத புராண கருத்துக்களை கொண்டிருந்த அந்த அறிஞர்கள் என்ன செய்திருக்கலாம், களப்பிரர்களை வந்து தீயவர்கள் என்று ஒரு கருத்து ஒரு தோற்றத்தை கருத்து தோற்றத்தை உருவாக்கியிருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் இப்போ சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த காலகட்ட காலகட்டத்தை பற்றி அண்மை காலத்தில் முன்வைக்கப்பட்ட புதிய விளக்கத்தின்படி இந்த காலகட்டம் வந்து ஒரு பெரும் மாற்றத்தை நோக்கி இட்டு சென்ற மாறுதல் காலம். இந்த மாறுதல்களோட விளைவாகத்தான் பொதாண்டுக்கு ஆறாம் நூற்றாண்டுக்கு பின்னர் வடதமிழகத்தில் பல்லவரும் தென் தமிழகத்தில் பாண்டியரும் அரசு மற்றும் சமூகத்தை உருவாக்குறதுக்கே ஒரு வழி உருவானது என்று நம்முடைய அண்மை கால ஆய்வுகளின்படி வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. தொடக்கத்தில் இந்த நாடுகளுடைய அரசர்கள் சமண பௌத்த மதங்களைத்தான் ஆதரிச்சிருந்திருக்காங்க. ஆனால் படிப்படியாக இவங்க இணைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சைவ வைணவ பக்தி இயக்கம் அந்த காலகட்டத்தில் புத்துயிர் பெற்றிருந்திருக்கு. அப்போ வேத புராண மதங்களோட செல்வாக்கு வளர்ந்துருந்துருக்கு. அதன் காரணமாக இவங்களும் அதை மதத்தை அதை சைவ வைணவ இயக்கத்தின்பால் ஈடுபாடு காட்டியிருந்திருக்காங்க. ஆனால் பக்தி இயக்க அடியார்களே அவங்களுக்கே ஒரு வெறுப்பை தூண்டும் வகையில் இணைஞ்சிருக்காங்க. பொதுமக்கள் இணைஞ்சிருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் சமண பௌத்த மதங்கள்கிட்ட ரொம்ப ஈடுபாடு காட்டியிருந்திருக்காங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. அது மாதிரி சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி அதில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐந்தாம் நூற்றாண்டு இடப்பயிற்சி அந்த கல்வெட்டில் ஒன்று ஒன்று தான் என்னது, ஒரு கல்வெட்டில் சேந்தன் கூற்றன் என்ற இரண்டு அரசர்களின் பெயரை குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர்களுடைய குடும்பம் வம்சாவளி இதை பற்றியெல்லாம் எந்த குறிப்பும் நமக்கு காணப்படலைனாலும் சில அறிஞர்கள் வந்து அவர்களை இணைகிறாங்க, களப்பிர அரசர்கள் என்றே கருதுகிறாங்க. பொதாண்டு ஆறாம் நூற்றாண்டோட மூன்றாவது கால்பகுதி, அதாவது சுமார் பொது ஆண்டுக்கு பின்பான அந்த ஐநூற்றி அறுபது எழுபதாம் ஆண்டு காலத்தில் களப்பிரர்கள் ஆட்சி வந்து இணைஞ்சிருந்திருக்கு. பாண்டியர்களால் ஒரு கட்டத்தில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆக களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம் என்றே நாம் சிறு வயதில் வந்து படித்தோம். ஆனால் இன்றைக்குள்ள வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, களப்பிரர் காலமும் தமிழ் வளர்த்த ஒரு காலமே, அதுவும் சமயங்களுக்கும் இலக்கியங்களுக்கும் ஒரு புத்துயிரூட்டிய காலம் என்றே இன்றைய ஆய்வு முடிவுகள்லாம் சொல்லுது. இதோட இந்த பாடம் முடிவடைந்தது. நன்றி.